Hi friends, welcome to Kamadhenuakshayam. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வெண்டைக்காய் புளி குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி கால் கிலோ அளவுக்கு வெண்டைக்காய் எடுத்திருக்கேங்க. இது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன எலுமிச்சம்பழம் சைஸ்க்கு புளி ஊற வச்சுருக்கேன். இந்த தண்ணியில் ரெண்டு டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேங்க. புளி கூட உப்பு சேர்க்கறதுனால சீக்கிரமாக புளி ஊறிடும், அதுக்காக ஊற வச்சுருக்கேன். இது ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம மசாலா அரைச்சிடலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். மூணு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். மூணு ஆப்பிள் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டு வரமிளகா, இஞ்சி நாலு துண்டு எடுத்திருக்கேன். கடாயில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுறலாங்க. எண்ணெய் காயட்டும். ரெண்டு டீஸ்பூன் வரமல்லி சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகா விதை சேர்த்துருக்கேன். இந்த மிளகா விதையை பற்றி தனியாக வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் தரேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். அரை டீஸ்பூன் மிளகு சீரகம் சேர்த்து வதக்கி விட்டுறலாம். ஒரு செகண்டுக்கு வதங்கினா போதும். இப்போ இஞ்சி கருவேப்பிலை வரமிளகா சேர்த்து வதக்கிடலாம். கருவேப்பிலை நல்லா மொறு மொறுன்னு வரட்டும், அது வரைக்கும் வதக்கி விட்டுறலாம். கருவேப்பிலை நல்லா மொறு மொறுன்னு ஆயிடுச்சு, போதும். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா கலர் மாதிரி வரட்டுங்க, அது வரைக்கும் வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சீக்கிரமாக வதங்குறதுக்காக கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. தக்காளி கூட மஞ்சத்தூள் சேர்த்துனா சீக்கிரமாக தக்காளி வதங்கிரும். தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு, போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆறட்டும், அரைச்சிடலாம். அரைக்கும் போது இது கூட இந்த அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு இது கூட அரைச்சிடலாங்க. மசாலா அரைக்கிறதுக்குள்ள நம்ம வெண்டைக்காய் வதக்கி விட்டுறலாங்க. அதுக்கு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சோடனே வெண்டைக்காய் சேர்த்து வதக்கிடலாம். இப்படி பண்ணுறதால குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெண்டைக்காய் வாசமாக கமகமான்னு இருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதங்கினா போதும். வெண்டைக்காய் வதங்கிருச்சு, போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாங்க. புளிக்குழம்புக்கு நல்லெண்ணெய் சேர்க்கும் போது சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் காஞ்சிருச்சு. கால் டீஸ்பூன் கடுகுளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தாளிக்கிற கொஞ்சமாக வெங்காயம், கருவேப்பிலை, வரமிளகா, வெள்ளைப்பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாங்க. ஒரு நாலஞ்சு வெள்ளைப்பூண்டு தட்டி வச்சுருக்கேன். இது நல்லா வதக்கிடலாம். இது நல்லா வதங்கி வரட்டும்.
தாளிச்சாச்சு. இப்போ வெண்டைக்காவை சேர்த்தி விடலாம். அரைச்ச மசாலா இது கூட சேர்த்திக்கலாம். சும்மா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுறலாங்க. இப்போ குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துடலாம். இப்போ ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்திருக்கேன். புளியில் ரெண்டு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்து ஊற வச்சுருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்புறம் கடைசியில் டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வேகட்டும். வெண்டைக்காய் ஒரு பாதி அளவுக்கு வேகட்டும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலேயே இருக்கும். நம்ம புளி தண்ணியை சேர்த்துடலாம். முதலே புளி தண்ணி சேர்த்துட்டு வெண்டைக்காய் சீக்கிரமாக வேகாது. அதுக்கு தான் கொஞ்சம் பாதி வெந்ததுக்கப்புறம் சேர்த்திக்கிறது. இது ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு மறுபடியும் மூடி வச்சிடலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அப்போ தான் புளியோட பச்சை வாசம்லாம் போகும். வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது எனக்கு பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும், பெரிய சப்போர்ட்டிவாக இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலேயே இருக்குங்க. பார்க்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த குழம்பு சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லைங்க, சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். வெண்டைக்காயோட வலுவழுப்பு இல்லாமல் இருக்கிறதுக்கு நான் வெண்டைக்காய் பொரியல் ஒரு டிப்ஸ் சொல்லியிருப்பேங்க. அந்த வீடியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். போதும், இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம வெண்டைக்காய் புளிக்குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். காமதேனு அக்ஷயத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.